ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ எல்லா ட்ரேடர்ஸ்க்கும் என்னோட வாழ்த்துக்கள். நல்லபடியாக இந்த வருஷம் ப்ராஃபிட்டபுளாக ஜேர்னி வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள். அண்ட் அதே மாதிரி எல்லாருமே வந்து ப்ராப்பராக வந்து லேர்ன் பண்ணிட்டு பண்ணுங்கள். optionbuying வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் அதிகம். ஓகே, எவ்வளோ கேர்ஃபுல்லாக பண்ணணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக வந்து பண்ணுங்கள். பேராசைப்படாமல் நின்று நிதானமாக பொறுமையாக ட்ரேட் பண்ணுங்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த வருஷம் வந்து நல்லபடியாக ட்ரேட் வந்து ப்ராஃபிட்டபுளாக முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னோடய வாழ்த்துக்கள். ஸோ இந்த வருஷம் நம்ம வந்து ஃபைனல் டே இன்றைக்கி வந்து ஒரு க்ரீனில் வந்து முடிச்சிருக்கோம். அண்ட் அதே மாதிரி நாளைக்கு new year. So new year அன்றைக்கி நம்ம வந்து க்ரீனில் முடித்தோம்னா ஒரு க்ரீன் ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன் இந்த two thousand twenty five. So நீங்கள் தொடர்ந்து என்னோடய வீடியோ வந்து பார்க்குறது மூலமாகவே என்னோடய ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உள்வாங்கும் திறமை இருந்ததுன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு புரிதலை வந்து ஏற்படுத்தும். புரியலைன்னா நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட வந்து கேட்கலாம். ஓகே, இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன நடந்தது அண்ட் எந்த என்ட்ரி வந்து ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் இருந்தது, மார்க்கெட் வந்து கேப் டவுன் ஆனாலுமே நமக்கு வந்து அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணியிருக்கு, நம்ம வந்து என்னென்ன ட்ரேடு எடுத்தோம் அண்ட் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம் அண்ட் நாளைக்கு மார்க்கெட் வந்து எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு வந்து கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் நீங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ இப்போ நான் வந்து நேற்று எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். எஸ்டர்டே வந்து நம்ம லாஸ் வந்து புக் பண்ணல, பட் ஸ்டில் நம்ம வந்து பொசிஷன் வந்து ஹோல்டு பண்ணியிருந்தோம். ஓகே, ஸோ அப்போ அந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன், மார்க்கெட் வந்து twenty three thousand seven hundred above இருந்தால் மட்டும் மார்க்கெட் வந்து பை ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கும். இன்கேஸ் வந்து ஓப்பன் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி பிலோ வந்து ஓப்பன் ஆகிட்டு கீழே இருந்ததுன்னா செல் வரும், மறுபடியும் வந்து ரிகவரி ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். இது வந்து ஏன் இந்த மாதிரி வந்து நம்ம டிசைட் பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு ப்ரீமியம் வந்து இருக்கணும். ஓகே, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு நான் ஒரு இமேஜ் வந்து டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ இந்த இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஓகே, ஸோ இதில் வந்து ஒரு ஒரு நாளைக்கும் எவ்வளோ ப்ரீமியம் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு டயக்ராம் மாதிரி வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டூ ஃபிஃப்டி இருக்கணும், மண்டே டூ தேர்ட்டி இருக்கணும், டியூஸ்டே வந்து டூ ஹண்ட்ரட் இருக்கணும், வெனஸ்டே ஒன் செவன்ட்டி இருக்கணும், தேர்ஸ்டே வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஒரு ஒரு நாளைக்கும் இந்த ப்ரீமியம் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதி இருக்குது. ஓகே, ஸோ இந்த ப்ரீமியத்தோட கம்மியாக இருந்ததுன்னா அன்றைக்கி மார்க்கெட் வந்து வால்டிலிட்டிக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். சேம் அதே மாதிரி தான் மண்டே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டூ தேர்ட்டி இருக்க வேண்டிய இடத்துல டூ ஹண்ட்ரட் இருந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து ஹியூஜ் வால்டிலிட்டி வந்து கிரியேட் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் வந்து டவுன் ஆச்சு, மறுபடியும் இரநூறு பாயிண்ட் மேலே போச்சு, மறுபடியும் கீழே வந்தது. ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டியூஸ்டே. ஓகே, ஸோ இன்றைக்கி பிஇபி லெவல் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் இருக்கணும். பட் ஆக்சுவலி வந்து இன்றைக்கி எவ்வளோ ப்ரீமியம் வந்து இருந்தது அப்படின்னா, ஸோ ஜஸ்ட்டு உங்களுக்கு இந்த எக்ஸல் ஷீட்டில் வந்து நம்ம டேட்டா வந்து கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து நம்ம வந்து expiry date so second January. So இதில் பிஇபி வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒன் எயிட்டி எயிட் வந்து இருக்குது. ஆக்சுவலி வந்து நமக்கு டூ ஹண்ட்ரட் இருக்கணும். ஸோ டூ ஹண்ட்ரட் இல்லை. ஸோ அதனால் மார்க்கெட் வந்து என்ன ஆகுதுன்னா புட் ஆப்ஷனுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரீமியத்தை வந்து கொடுக்கும். ஏன் அப்படின்னா ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ let's say இப்போ twenty three thousand seven hundred அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் தேர்ட்டி ஒன் இருக்குது, ஒன் தேர்ட்டி ஃபோர் இருக்குது. ஓகேங்களா? இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து நைன்ட்டி டூ இருக்குது, இதில் வந்து ஒன் எயிட்டி செவன் இருக்குது. ஸோ எவ்வளோ டிஃப்ரென்ஷியேட்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா ஒன் எயிட்டி செவனில் நமக்கு வந்து நைன்ட்டி டூவை வந்து மைனஸ் பண்ணிட்டோம்னா ஃபைவ், அப்புறம் இதில் வந்து பதினெட்டில் ஸோ நைன்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து இருக்குது. ஓகே, ஸோ இப்போ ninety five twenty three thousand six hundred plus ninety five. Okay, so எவ்வளோ வருது ப்ரீமியம் வந்து நமக்கு twenty three thousand seven sorry six ninety five அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. ஓகே, ஸோ நியரஸ்ட் வந்து twenty three thousand seven hundred. Okay, twenty three thousand seven hundred above இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் வந்து பை ஆகும். ஸோ ரீசன் வந்து ஒன் ஆஃப் the reason வந்து இந்த ஸ்ட்ரைக்கோட ப்ரைஸ் தான் நமக்கு வந்து ஈவனாக இருக்குது. ஓகே, ஸோ அப்போ இந்த ஸ்ட்ரைக்குக்கு மேலே இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து அப் மூமெண்ட் வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நேற்றோட வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அண்ட் ப்ரீமியமும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஷார்ட்டேஜ், அதாவது twenty three thousand in the money twenty three thousand six hundred call and eight hundred put option வந்து நம்ம கூட்டினோம்னா ஒன் எயிட்டி எயிட் வருது. டிவைடட் பை டூ போட்டோம்னா ஒன் எயிட்டி எயிட் வருது. ஓகே, ஸோ அப்போ நமக்கு வந்து இருக்க வேண்டிய ப்ரீமியம் வந்து டூ ஹண்ட்ரட். ஸோ அந்த மாதிரி ப்ரீமியம் வந்து ஸோ ஆல்ரெடி வந்து நமக்கு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதிகமாக இருக்குதுன்னா நமக்கு வந்து கால் ஆப்ஷன் பை ஆகணும் அப்படின்னா இந்த லெவலுக்கு மேலே twenty three thousand seven hundred above இருந்தால் மட்டும் மார்க்கெட் வந்து அப் மூமெண்ட் வந்து கொடுக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் பிலோ இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து செல் ஆகும். ஓகே, அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து ஸோ nifty வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லைட்டாக வந்து ஒரு கேப் டவுன் வந்து நடந்திருக்குது. ஸோ எக்ஸாக்டாக சப் சப்போர்ட் எடுத்துக்கிட்டு மார்க்கெட் வந்து இங்கேருந்து அப்படியே ஷார்ப்பாக வந்து ரிகவரி வந்து கொடுத்துருக்குது. அண்டு நாம் வந்து இன்றைக்கி என்ன ட்ரேட் வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம் கூகுள் மீட்டில் அப்படின்னா, Twenty three thousand six hundred call and seven hundred put option வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இது வந்து ஒன் டென் ருபீஸ்க்கு வந்து பை ப்ரைஸாக இருந்தது. ஸ்டாப் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பிலோ வந்து ஸ்டாப் லாஸ். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டாப் லாஸ் ட்ரிகர் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து அப் மூமெண்ட் வந்து கொடுத்தது. ஸோ இந்த இடத்துல வந்து ஸ்டில் நம்ம வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா அதில் வந்து ஒரு இந்திமணி கால் ஆப்ஷன் வந்து நமக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அபோவ் வந்து போகலை. அதாவது டுவெண்ட்டி த்ரீ சிக்ஸ் ஹண்ட்ரட் நமக்கு டூ ஹண்ட்ரட் அபோவ் வந்து போகணும். ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து இருக்க வேண்டிய பிபிஏ வந்து இதுதான். ஓகே, ஸோ அதனால வந்து இந்த ப்ரீமியம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இன்க்ரீஸ் ஆகிட்டு மறுபடியும் வந்து டிக்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது வந்து இன்னும் ஒரு டீப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பிரேக் பண்ணல. ஸோ அதனால இங்கிருந்து வந்து மறுபடியும் பை ஆச்சு. ஆனால் நான் எடுத்த பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் twenty three thousand seven hundred put option வந்து சாரி கால் ஆப்ஷன் வந்து எடுத்திருந்தேன். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா twenty three thousand seven hundred call option வந்து வாங்கியிருந்தேன். செவன்ட்டி ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். ஒன் டுவெண்ட்டிக்கு வந்து நான் வந்து செல் பண்ணிட்டேன். இதில் வந்து டுவெல் தௌசண்ட் ருபீஸ் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருந்தோம். நேற்று வாங்கி வச்சிருந்த பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியரஸ்ட்டு வந்து six thousand two hundred rupees வந்து நியர் வந்து லாஸில் இருக்குது. ஸோ டோட்டல் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா five thousand nine seventy seven. Okay, so இன்றைக்கி வந்து ப்ராஃபிட் வந்து கம்மி தான். அதுக்கு முன்னாடி நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேர்ட்டி நைன் தௌசண்ட் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணியிருந்தோம். அதில் வந்து மைனஸ் டுவெல் தௌசண்ட் வந்து இருக்கும். ஓகே, இருந்தாலுமே ப்ராஃபிட் நம்ம வந்து புக் பண்ணாத பொசிஷன். ஓகே, ஸோ அது வந்து இன்றைக்கி வந்து நம்ம புக் பண்ணதில் ஆறாயிரத்தி இரநூறுபா வந்து நமக்கு வந்து லாஸ்ட்டில் வந்து புக் பண்ணோம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு மினிமல் ப்ராஃபிட்டில் வந்து நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ நான் வந்து ஓடிஎம் ஆப்ஷன் தான் எடுத்திருந்தேன். ஓகே, ஸோ இந்த ஆப்ஷன் வந்து நான் எடுக்கல. சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து கால் ஆப்ஷன் வந்து நான் எடுக்கலை. ஸோ அதுக்கு பதிலாக செவன் ஹண்ட்ரட் கால் ஆப்ஷன் வந்து எடுத்திருந்தேன். பட் ஏன் வந்து நம்ம கால் ஆப்ஷன் வந்து எடுத்தோம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து டைம் இருந்தால் பாருங்கள், அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு கூட நீங்கள் போயிருங்க. ஓகே, ஸோ எல்லாமே வந்து முழுக்க முழுக்க ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி தான் எங்கள் மார்க்கெட்டோட நகர்வுகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, இங்கே யாரோட டைமையும் வந்து வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சும்மா ஏதோ ஒரு கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறதுக்காக மேக் பண்ணலை. ஸோ இப்போ கரண்ட் வீக் வந்து நம்ம எடுத்திருக்கோம். நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், இன்னைக்கு வந்து நமக்கு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து இருக்கணும். டியூஸ்டே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் இருக்கணும். ஆனால் நமக்கு வந்து பிபி வந்து ஒன் எயிட்டி எயிட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு பன்னெண்டு பாயிண்ட் வந்து ஷார்ட்டேஜ் இருக்குது. ஓகே, ஸோ அந்த மாதிரி ஷார்ட்டேஜ் இருக்கும் பட்சத்தில் நமக்கு வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கால் சைடு ப்ரீமியம் வந்து எக்ஸஸாக இருக்குது. ஓகே, புட் சைடு வந்து கம்மியாக இருக்குது. அப்போ எந்த சைடு வந்து மார்க்கெட் வந்து மொமெண்டம் கொடுக்கணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுங்கள். ஸோ ஆல்ரெடி கால் சைடு வந்து ப்ரீமியம் வந்து அதிகமாக இருக்குது, புட் சைடு வந்து கம்மியாக இருக்குது. அப்போ எந்த சைடு வந்து கொடுக்கணும்? அப்போ ஒரு லெவல் இருக்குது. கால் சைடு வந்து பை ஆகணும் அப்படின்னா அந்த லெவலுக்கு மேலே இருந்ததுன்னா பை ஆகும். இன்கேஸ் அந்த லெவலுக்கு கீழே இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து புட் சைடு வந்து ஃபால் ஆகிறதுக்கான ப்ரீமியத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் அதிகம். ஏன்னா கால் ஆப்ஷனில் இருக்கிற ப்ரீமியத்தையும் வந்து கரைக்கணும், அதே சமயம் புட் ஆப்ஷனுக்கும் ப்ரீமியத்தை வந்து கொடுக்கணும். ஏன்னா இங்கே பன்னெண்டு பாயிண்ட் வந்து ஷார்ட்டேஜ் இருக்குது. ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஃபஸ்ட்டு வந்து டவுன் ஆகும். அதுக்கப்புறம் எந்த வேகத்தில் வந்து இறங்குச்சோ அதே அளவுக்கு வந்து மார்க்கெட் வந்து அப் மூமெண்ட் வந்து கொடுக்கும். ஓகே, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக்கோட சினாரியோ, ரைட். ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக்கும் வந்து நம்ம பார்த்துருவோம். ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து எவ்வளோ ப்ரீமியம் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஃப்ரைடே இருக்க வேண்டிய ப்ரீமியம். ஓகே, ஃப்ரைடே நமக்கு வந்து ஓப்பனிங் மார்க்கெட், அதாவது தேர்ஸ்டே ஈவினிங் வந்து நமக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் அனௌன்ஸ் ஆனதுமே நமக்கு வந்து two sixty to two fifty அந்த ரேஞ்சில் வந்து இருக்கணும். ஸோ அப்போ ரெண்டு நாள் ப்ரீமியம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் மார்க்கெட்டில் வந்து இப்போ இந்த ஸ்ட்ரைக் வந்து எடுத்துக்கோங்க, twenty three thousand seven hundred எடுத்துக்கோங்க. So call option two thirty three இருக்குது, புட் ஆப்ஷன் வந்து டூ ஹண்ட்ரட் இருக்குது. இது வந்து ப்ரீவியஸ் க்ளோஸு, அதாவது மார்க்கெட் வந்து செட்டில்மெண்ட் ப்ரைஸ் அனௌன்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்த ப்ரைஸு. ஓகேங்களா? ஸோ நம்ம டேட்டாவை வந்து எக்ஸல் ஷீட்டுக்கு வந்து புல் பண்ணுவோம். அப்படி வந்து அது செட்டில்மெண்ட் ப்ரைஸை வந்து நம்ம புல் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து மார்க்கெட்டை வந்து ஜட்ஜ் பண்ணுவோம். ஓகே, ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கால் ஆப்ஷனில் வந்து முப்பத்தி மூணு ரூபா வந்து ப்ரீமியம் வந்து அதிகமாக இருக்குது. புட் ஆப்ஷனில் வந்து டூ ஹண்ட்ரட் இருக்குது. ஓகேங்களா? அப்போ தேர்ட்டி த்ரீ பாயிண்ட்ஸ் வந்து கால் சைடில் அதிகமாக இருக்குது. ஸோ நமக்கு ப்ரீமியத்தும் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், பிபி லெவலையும் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணணும். அப்போ மார்க்கெட் வந்து எந்த லெவலுக்கு மேலே இருந்ததுன்னா பை ஆகும் அப்படிங்கிறது லாஜிக்கல் பாயிண்ட்ஸாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ twenty three thousand seven hundred above இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகும். அதுக்கு பிலோ இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து கண்டிப்பாக வந்து டவுன் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அது விழுந்த வேகத்தில் மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போது twenty three thousand seven hundred call and put. ஓகேங்களா? ஸோ இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா காலோட ப்ரீவியஸ் க்ளோஸு, இரநூறுபா அப்படிங்கிறது புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ். ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ரீமியம் வந்து அதிகமாக இருக்கும். ஓகே, ஸோ ஏன் அப்படின்னா நேற்று இருந்த பிஇபி லெவல் இரநூத்தி அறுபத்தி அஞ்சு, ஆனால் இன்னைக்கு ஆக்சுவலி நாளைக்கு மார்க்கெட் வந்து இருக்க வேண்டிய ப்ரைஸ் வந்து இதோட அதிகமாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு ப்ரீமியம் வந்து இருக்குது. ஓகே, ஸோ இப்போ இந்த இமேஜை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில ஐடியா கிடைக்கும். ஸோ ஃப்ரைடேக்கு வந்து இரநூத்தி ஐம்பது இருக்கணும். ஓகே, ஸோ நமக்கு வந்து ஃப்ரைடே வர்றதுக்கு இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. That means வந்து வெனஸ்டே அண்ட் தேர்ஸ்டே ரெண்டு நாள் இருக்குது. ரெண்டு நாளைக்கே வந்து நமக்கு இரநூத்தி அறுபத்தஞ்சு ப்ரீமியம் வந்து இருக்குது. அப்போ ஒரு நாளைக்கு வந்து பதினஞ்சு பாயிண்ட்டு தான் நமக்கு வந்து டிகே ஆகுமா ரெண்டு நாளைக்கும் சேர்த்து அப்படிங்கிறது கிடையாது. ஓகே, அப்போ என்ன ஆகணும்னா மார்க்கெட்டில் ப்ரீமியத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அப்போ இன்க்ரீஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணும், மார்க்கெட்டை வந்து வால்டிலிட்டிக்குள்ளே கொண்டு வரணும். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து வால்டிலிட்டியை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. கேப் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு அப்படியே ரிகவரி ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயம் வந்து நம்ம வந்து ப்ரீமியம் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து மார்க்கெட்டை வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும். அண்டு இன்னைக்கு எவ்வளோ ப்ரீமியத்தில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம். Options next week expiry. Okay, ninth expiry வந்து எடுத்துக்கிறோம். Twenty three thousand seven hundred strike price. ஓகேங்களா? ஸோ இப்போ இதோட க்ளோசிங் ப்ரைஸை வந்து பாருங்கள். எஸ்டர்டே க்ளோஸ் ஓகே இரநூத்தி முப்பத்தி மூணு. இன்னையோட க்ளோசிங் ப்ரைஸ் புட் ஆப்ஷன் வந்து இரநூறு. ஓகேங்களா? ஸோ இரநூத்தி முப்பத்தி மூணு, இது வந்து இரநூறு. ஸோ டோட்டலாக வந்து எவ்வளோ இருக்குது, நானூற்றி முப்பத்தி மூணு ரூபா அப்படிங்கிறது எஸ்டர்டே க்ளோசிங். ஓகே, இன்னைக்கு வந்து இன்னும் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து இந்த இடத்துல வந்து அனௌன்ஸ் ஆகலை. ஸோ அதனால நம்ம வந்து எல்டிபி வச்சு கால்குலேட் பண்ணிக்கலாம். ஏன்னா மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்கும், அவ்வளோதான். ஸோ இப்போ இந்த ரெண்டு ப்ரீமியத்தையும் வந்து கூட்டுங்க, one sixty two two seventy eight. Okay, so நானூற்றி நாற்பது ரூபா இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த ஸ்ட்ரைக்கில் வந்து எங்கே ப்ரீமியம் டிகே ஆகிருக்குது, ஏன் வந்து ப்ரீமியம் வந்து இந்த ஸ்ட்ரைக்கோட, அதாவது நேற்று க்ளோசிங் ப்ரைஸோட இன்னைக்கு வந்து ஏன் வந்து அதிகமாகிருக்குது? ஸோ அப்போ அதுக்கு வந்து ப்ரீமியம் ஷார்ட்டேஜ் இருக்கும்போது இந்த மாதிரி வால்டிலிட்டி கிரியேட் பண்ணும்போது அப்போ எந்த ஸ்ட்ரைக்கில் வந்து ப்ரீமியம் வந்து குறைவாக இருக்கோ அந்த ப்ரீமியம் அந்த ஸ்ட்ரைக்குக்கு வந்து ப்ரீமியத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இதுதான். ஓகே, ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட்டை வந்து ஜட்ஜ் பண்ணுறோம். ஸோ இதை வந்து நம்ம கோர்ஸாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணுறதா இருந்தால் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link வந்து நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி டீட்டெயில்டை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்மளோட கிளாஸ் வந்து டீட்டெயில்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி சாட்டர்டே ஈவினிங் வந்து செவன் டு நைன் நடக்கும். அண்டு சண்டேவும் செவன் டு நைன் வந்து நடக்கும். அண்ட் டெய்லி ஈவினிங் வந்து டவுட் செஷன் நடக்கும். செவன் டு நைன் பிஎம் வந்து டவுட் செஷன் நடக்கும். நாளைக்கு மார்க்கெட் வந்து ப்ரிடிக்ட் பண்ணுவோம். அண்ட் அதே மாதிரி நம்ம கூகுள் மீட் வழியாக வந்து லைவ் மார்க்கெட் வந்து ப்ராக்டிஸும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ கோர்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் வந்து ஆஃபர் பண்ணுறோம். So new year and Pongal ஒட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து ஆஃபர் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.